வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா thaipoosam. அப்பன் முருகப்பெருமானினுடைய ரொம்பவும் விசேஷமான நாட்களில் thaipoosam ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு நாள். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலையும் வந்து முருகப்பெருமானை ரொம்பவும் விரும்பி வேண்டி அவ்வளோ தூரம் விரும்பி வணங்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய திருவிழா மாதிரி தான் கொண்டாடுவாங்க. திருவிழா மாதிரி என்ன, திருவிழாவே தான். அப்படி திருவிழா மாதிரி கொண்டாடுற அளவுக்கு அந்த நாளினுடைய சிறப்புகளை பற்றி நான் நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட பகிர்ந்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். இப்போ இன்னைக்கு இந்த பதிவு எதுக்குன்னா, 1-2 சந்தேகங்கள் இருக்குது மக்களுக்கு. அந்த சந்தேகத்திற்கான விளக்கப்பதிவு தான் இது. அதோட சேர்ந்து எனக்கு வந்து ஒரு சின்ன மன வருத்தம் என்னென்னா, முன்னாடி இருந்து, அதாவது எனக்கு ஒரு 12-13 வயசுல இருந்தே என்னென்னா, thaipoosam அப்படின்னு சொன்னாலும் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப வந்து எங்கள் வீட்டில் முருகப்பெருமானினுடைய வழிபாடுங்கிறது சின்ன வயசுலேருந்தே ரொம்ப விரும்பி வணங்கக்கூடியது. என்னுடைய தாயார்லாம் பார்த்தீங்கன்னா 7 வருடம் வந்து பழனி மலைக்கு பாத யாத்திரை போயிருக்காங்க. நானும் கூட ஒரு 3 வருடம் அம்மாவோட பாத யாத்திரை போயிருக்கேன். thaipoosam அப்படின்னு சொல்லும்போது அந்த தைப்பூசத்தினுடைய அந்த மொத நாள் வந்து 6 படை வீட்டுக்கெல்லாம் நாங்கள் வந்து பயணப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து வழிபாட்டு முறைகளில் அந்த 6 படை வீட்டினுடைய அந்த தரிசனங்கிறது முருகப்பெருமானை ஒவ்வொரு இடத்துலையும் அப்படி உயிரோட்டமாக வந்து பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாயிருச்சு. அம்மா கிட்ட தைப்பூசமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது, அதனால இங்கே இருக்கணும். அதே போல் நாகசக்தி முருகன் ஆலயத்துலேயும் அன்னதானமும் பூஜையும் இருக்குது, அங்கேயே இருக்க வேண்டியிருக்கு. அதனால இந்த 6 படை வீட்டினுடைய முருகப்பெருமானினுடைய தரிசனத்தை வந்து நான் ரொம்ப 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 இந்த நேரத்தில் மிஸ் பண்ணி மனம் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. ஐயா அவங்களையெல்லாம் போய் அங்கே போய் நேரடியாக, ஏன்னா அப்போல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ அலங்காரங்கள் அவ்வளோ விசேஷமாக கொண்டாடுவாங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்துமலை முருகன் கோவிலிருந்து கூட எனக்கு அழைப்பு வந்திருந்தது. அவ்வளோ விசேஷங்கள் போட்டிருந்தாங்க, சிறப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு. என்னால் அங்கேயும் போய் கலந்துக்க முடியல, அது ஒரு வருத்தம் இருக்குது. சரி, இப்போ மக்கள் கேட்ட கேள்விகளுக்கான ஒரு விளக்கப்பதிவை பார்ப்போம். அதாவது முருகப்பெருமான் வந்து நான் தைப்பூசத்தை பற்றியும் thaipoosam ஏன் கொண்டாடுறோம், தைப்பூசத்தினுடைய பலன்கள் என்ன, விரத முறைகள் என்னன்னு சொல்லிட்டு நான் பதிவு கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இன்னைக்கு வந்து மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். அதாவது அம்மா நாங்கள் முருகனை வந்து இப்போ ஒரு வருடமாக வணங்கிட்டு இருக்கோம், இல்லை 2 வருடமாக வணங்கிட்டு இருக்கோம், இல்லை ஒரு 6 மாசமாக வணங்கிட்டு இருக்கோம், முருகப்பெருமான் வந்து எங்களுக்கு அருள் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தெய்வத்தை நம்ம போய் வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கும்போது எங்கேயுமே நம்ம போய் எதிர்பார்ப்பும் தேடலோட ஆசையோட போய் நம்ம நிறைய விஷயங்களோட அவங்ககிட்ட உட்கார்ந்துருந்தாலும் அங்கே போய் நம்ம ஒரு சமர்ப்பணத்தோட உண்மையான உள்ளத்தோட அங்கே உட்காந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே நடந்த மாதிரி மன திருப்தி முதல்ல கிடைக்கும். இதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஏன் மகிழ்ச்சியா இருக்கும்னே தெரியாது. அப்படி ஒரு சாந்தமா, அப்படி ஒரு மகிழ்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நிறைய கோரிக்கைகளோட போயிருப்போம் ஐயாவை பார்க்குறப்போ. ஆனா அங்க போனதுமே அந்த கோரிக்கைகள் எல்லாம் ஓரமா போயிடும். அதே போல அவரை நினைச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. அவங்க எங்களுக்குள்ள இருக்காங்க அப்படின்னா எப்படிமா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இதுதான் மனது ரொம்ப தூய்மையா இருக்கும். எந்த பாரமுமே தலைக்கு ஏறாது. எதிர்பார்க்காம நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் காரண காரியங்களே இல்லாம, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் தீரணும்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஆனா முருகப்பெருமானை வழிபாடு செய்த பிறகு பிரச்சனைகள் எப்படி நம்மளை விட்டு போகுதுன்றது கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நம்மளை விட்டு அப்படியே தூஸ் துரும்பா ஓடியே போயிடும். அதுதான் முருகப்பெருமானை உணர்றது. மனசு அமைதியா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும். நம்மளுக்கு பிரச்சனைகள் பெரிய பாரமா நம்மளுக்கு தோணாது. எல்லாத்தையும் அவருடைய பாத சமர்ப்பணம் நம்ம செய்யும் போது அவர் கூடவே இருக்கிறதுக்கான அறிகுறி. எந்த விதமான கலக்கங்களும் குழப்பங்களும் நமக்கு இருக்காது. பிரச்சனைகள் மறையிறத நம்மளால கண் கூட பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி எவ்வளவோ எஃபெக்ட் போட்டிருப்போம், அந்த துன்பங்கள் மாறணும் மாறணும்னு. அந்த கஷ்டமெல்லாம் அவர் வழிபாடு செய்த பிறகு அந்த கஷ்டங்கள் எல்லாம் மாயாஜாலம் மாதிரி மறைஞ்சு போயிடும். பெரிய அளவா அந்த துன்பங்கள் உங்களை கஷ்டப்படுத்தாது. மனசாந்தி அடைஞ்சு ஒரு இன்பமான ஒரு நிலை, மகிழ்ச்சியா இருக்கும். அப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கிறவர் தான் முருகப்பெருமான். அவருக்காக விரதம் இருந்து, அவருக்காக ஒவ்வொரு நொடியும் அவரை பற்றி நினைத்து மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ஓம் நமச்சிவாயங்கக்கூடிய ஒரு சின்ன மந்திரம் சொன்னாலே சிவனுக்கு எப்படி அவரை ஓடோடி வந்து காத்து அருள்வாரோ அதே போலதான் அவருடைய பையனுமே ஓம் சரவண பவ அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரம் போதும் ஐயாவினுடைய அருள் பெறுறதுக்கு. பெரிய அளவில் எங்களுக்கு மந்திரங்களா முருகனுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு, பாடல்கள் இருக்கு. இருந்தாலும் ரொம்ப எளிமையா எந்த நேரமும் நமக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை ஓம் சரவண பவ, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை எந்த நேரத்திலையும். அதே போல அதிகாலையில எந்திரிக்கும் போது நாம் கேட்கக்கூடியது அவருடைய பாடல்களா இருக்கலாம். நம்மளே படிக்கலாம், இல்லைங்கும்போது அவருடைய பாடல்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். நமது வீட்டில் கந்த சஷ்டி கவசம் நிறைய இருக்கு. அவர் சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய பாடல்களை அவ்வளவு இருக்கு. அவருக்கு பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அருணகிரிநாதரை பாட வச்சு அவர் மகிழ்ந்திருக்கார். அதனால அவரை புகழ்ந்து பாட பாட அவர் அவ்வளோ சந்தோஷப்படுவார். அதே போல் அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள், அவருக்கு பிடித்தமான மலர்கள் சூடி அவரை வணங்கும் போது முருகன் அவ்வளோ ஆனந்தப்படுவார். நம்மளையும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வச்சுக்குவார். அதே போல் இன்னொரு கேள்வி, முருகர் பெருமான் எங்கள் வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறத எப்படிமா உணர முடியும் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. ஒன்றுமே இல்லை. அதே போல் முருகனினுடைய வாகன வழியாக வருவாரா?
அது மூலமா எங்க வீட்டுக்கு வந்து காட்சி தருவாரா? அப்பனா முருகன் எங்க வீட்டுல இருக்காருன்னு உணர முடியுமா? அப்படின்னா, நாகம் வந்தா நீங்க விட்டு வைப்பீங்களா? நல்லபடியாவே ஒரு நாகம் வந்தாலுமே என்ன பண்ணுவீங்க? அச்சச்சோ நாகம் வந்துருச்சே அப்படின்னு ஒண்ணு அடிக்க போவீங்க, இல்ல எப்படியாவது அதை பிடிச்சு வெளியே பத்திட்டு உடனே ஜாதகத்தை பார்க்க போவீங்க. எப்படி எங்க வீட்டுக்குள்ள நாகம் வந்துச்சு, இனிமேல் வராததுக்கு நாங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்க போயிடுவீங்க. அதனால அவருடைய வாகனமானது நாகம் வர முடியாது. மயில்கள், மயில் எப்பவுமே எல்லா இடங்களுக்கும் எல்லா வீட்டுக்குமெல்லாம் போகாது. எங்கேயோ அத்தி பூத்த மாதிரி அவங்க வாழும் இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு அவங்க போவாங்க இல்லையா? அவங்களுக்கும் சேஃப்டியான இடம் இருக்கணும்ல, அந்த மாதிரி. சரி, அப்போ மயிலும் வராது, நாகமும் இல்லை, வேற சேவல் மாதிரி ஏதாவது அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. பறவைகள் வந்து நிறைய பறவைகள் மூலமாக முருகப்பெருமானினுடைய அருள் நம்ம வீட்டுக்கு ரொம்ப எளிமையாக காட்சி கொடுப்பார். எப்படின்னா, சமீபத்துல ஒரு அம்மா சொல்லியிருந்தாங்க, அம்மா வந்து நான் thaipoosam விரதம் இருந்துட்டு இருக்கேன், எங்க வீட்டுல வந்து ஒரு பறவை வந்தது, வித்தியாசமா இருந்தது, சமையல் கட்டு வரைக்கும் வந்து அது உட்கார்ந்து இருந்தது. அப்போ நான் காலையில எந்திரிச்சு எப்பவும் போல அடுப்படியெல்லாம் சுத்தம் பண்ணி முருகனுக்கு விளக்கேத்தி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். அது அசையாம நின்று ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தது. எங்களுக்கு ஒரு விதமா பயமா இருந்தது, என்னடா அது வித்தியாசமா இருக்கு இந்த பறவை அப்படின்னு. ஒரு அரை மணி நேரம் இருக்கும் இருந்து அப்படியே எங்கிட்ட அங்கிட்டுமா பார்த்துட்டு போயிடுச்சுமா அப்படின்னு. அப்படித்தான் முருகன் வந்து நம்ம வீட்டுக்கு காட்சி கொடுப்பாரு, எதிர்பாராத விதமாக. அதே போல இன்னொரு அம்மா சமீபத்துல சொல்லியிருந்தாங்க, இதே போல நான் வந்து விரதம் இருக்கேம்மா, குழந்தைக்காக வந்து சஷ்டி விரதம் இருக்கேம்மா, எங்க வீட்டுல வந்து ஒரு கிளி வந்தது, எப்படிதான் வந்ததுன்னு தெரியல, வீட்டுக்குள்ள வந்தது, ஒரு நாள் முழுக்க இங்கிட்ட அங்கிட்டுமா திரிஞ்சுது, அதுக்கப்புறம் அதுவா பறந்து போச்சுமான்னு. அது போல பறவைகளுடைய உருவத்துல முருகப்பெருமான் நம்மளுடைய வீட்டுக்கு வருவாரு, காட்சி கொடுப்பார். அதே போல கனவிலையும் முருகன் காட்சி கொடுப்பார். குழந்தை வடிவத்துல வந்து நம்மளுக்கு கனவுக்கு வந்து நம் துன்பங்களை மாற்றி கொடுப்பதாக கனவுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. அதே போல ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய மனிதராகவும் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். நம்ம வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி, சாப்பாடு கேட்குற மாதிரி, இல்லை ஒரு அருள் கொடுக்குற தன்மையில பலவிதமா இருக்கு. அதனால முருகன் குட்டியா தான் வருவாரான்னா அப்படி கிடையாது, அவர் பெரிய ஆளாகவும் வருவார். அவர் எல்லாமானவர், அவர் சித்தருக்கெல்லாம் சித்தர். அதனால அவரு அந்த வழியிலையும் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாரு. முருகனை கைப்பிடித்து அவருடைய பாத சமர்ப்பணமாக கூடிய எல்லோருக்குமே நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எந்த ஒரு நேரத்திலையுமே தன்னை நம்பிய பக்தர்களை ஒரு நொடி கூட அவர் மறக்கவே மாட்டாரு. எப்போ அவங்களுடைய கர்ம பலன்களை எந்த ரூபத்துல அவங்களுக்கு குறைக்கணும், ஏன்னா சனி பகவானினுடைய ஆட்சி இருப்பவர்கள் கூட முருகப்பெருமானினுடைய பாத சமர்ப்பணம் ஆகிட்டோம் அப்படின்னா சனி பகவான் ஆட்சி கூட நமக்கு குறைவாகத்தான் இருக்கும், எந்தவித பாதிப்பும் வராது. அந்த அளவுக்கு முருகப்பெருமானினுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கரியாத பொக்கிஷம். அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை உண்மையான பக்தியோடு உண்மையான ஒரு அன்போடு அவரை அணுகணும் அப்படின்னா அவரினுடைய அருள் எப்பவுமே நம்மளை விட்டு போகவே போகாது. நமக்கு தேவையான நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வாழும் கலியுக ஒரு தெய்வம் முருகப்பெருமான், முருக கடவுள், தமிழ் கடவுள். நம்மளுக்கு எல்லோருக்கும் அருள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தைப்பூச திருநாள். அன்னையார் அவருக்கு எவ்வளவோ தீங்கிழைத்த சூரர்களை, அதாவது நரகாசூரர்களை அழிப்பதற்காக vel கொடுத்த ஒரு நாள், திருக்கல்யாணம் நடந்த நாள். நான் அந்த நாளினுடைய சிறப்புகளை நாங்கள் உங்களுக்கு நிறைய நான் பதிவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அந்த அளவுக்கு சிறப்புகள் வாய்ந்த நாளைய தினம் தைப்பூச திருநாள் தினம். எல்லோருமே உங்கள் நாள் முடிந்த வரைக்கும் அவருக்கு விரதம் இருந்து அவரினுடைய பரிபூரண அருளாசிகளை பெற்று முருகப்பெருமானினுடைய பாதம் உங்களுடைய துன்பங்கள் சரணாகதியாகி அவரினுடைய பேரருளை பெற்று மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிம்மதியும் சந்தோஷமும் இந்த ஒரு கலியுகத்தில் நிறைந்து பெறணும் என்ன நானும் முருகப்பெருமானினுடைய பாதம் சமர்ப்பணமாக உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நீங்களும் அந்த நாளினுடைய தன்மையை துளி கூட விட்டுறாம மகிழ்ச்சியாக கொண்டாடி ஐயாவினுடைய அருளை பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு நம்ம தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கம் இருக்கக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பாக மாவூற்று வேலப்பரை தரிசிக்க வருவீங்க. அதே போல் நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துக்கும் வருவீங்க, எனக்கு தெரியும். அன்னதானம் காலை 7 மணியிலிருந்தே நடைபெற இருக்கு. நாளைக்கு எல்லா வகையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணுறதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ரொம்ப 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 சிறப்பான தானத்தோடு முருகனினுடைய பேரருளும் கிடைக்க இருக்கு. தவறாமல் வந்து கலந்துக்கங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.